அவ அம்மா கிட்ட சொல்லிட்டு இருந்தான். இந்தாம்மா, நடந்ததை நடந்தபடியே சொல்லு, அது போதும், திரும்ப சொதப்பிடாத. அப்புறம் அந்த ஆண்டவனே நினைச்சாலும் நம்ம காப்பாத்த முடியாது. இது வாரதுக்கே நான் படாத பாடு பட்டிருக்கேன். போன தடவை பண்ணின மாதிரி திரும்ப பண்ணிடாத. நான் எனக்காக சொல்லல, உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். நீ சாப்பாட்டுக்கே சிரமப்படுற, நான் என்னால முடிஞ்ச அளவு உன்னை பாத்துக்கிறேன். ஆனா எனக்கே வருமானம் போதல. ஆனா அவன் அப்படி இல்ல, நல்லா செல்வாக்காதான் இருக்கான். ஆனா பொறுப்பை தட்டி கழிச்சுட்டு ஜாலியா இருக்கான். அப்பப்ப வந்து உன்னை ஏமாத்துறான். அவனுக்கு மனசாட்சியே கிடையாதுன்னா அம்மா சொன்னா. நானும் மனசை திடப்படுத்திக்கிட்டு தான் வந்திருக்கேன், ஏதாவது ஒரு வழி பொறக்கும்னு, கவலைப்படாதேன்னா. அவங்க கலெக்டர் ஆபீஸ்க்கு விசாரணைக்கு வந்திருந்தாங்க. அவங்க ஏற்கனவே கோர்ட்ல அம்மாவோட மூத்த மகன் தன்னை கவனிக்கிறது இல்லைன்னு மனு போட்டு கோர்ட்டு கலெக்டர் ஆபீஸ்க்கு விசாரிச்சு நடவடிக்கை எடுக்க சொல்லி ஆர்டர் போட்டிருந்தாங்க. அதுக்காக நேரடி விசாரணைக்கு இவங்களையும் அம்மாவோட மூத்த மகனையும் வர சொல்லியிருந்தாங்க. அம்மாவுக்கு இந்த ரெண்டே மகனுங்க தான். அப்பா ஏற்கனவே போய் சேர்ந்துட்டாரு. பணம் காசு எதுவும் சேர்க்கல. அம்மாவோட மூத்த மகன் படிச்சுட்டு நகரத்துல நல்ல வேலையில இருந்தான். அவனுக்கு ரெண்டு பொண்ணுங்க, வீடு வாசல்னு கட்டிக்கிட்டு நல்ல வசதியாத்தான் இருந்தான். ஆனா அம்மாவை கூட வச்சுக்க மாட்டேன்ட்டான். கேட்டதுக்கு அம்மாவுக்கும் அவனோட சம்சாரத்துக்கும் ஒத்து போகாது, அதனால நீ வச்சுக்க, நான் மாசம் மாசம் பணம் கொடுக்கறேன்னு சொன்னான். அதனால சின்னவன் வீட்டுலதான் அம்மா இருந்தா. அவனுக்கு வருமானம் போதல, சிரமப்பட்டு தான் இருந்தான். ஆனா அம்மாவை முடிஞ்ச அளவு பாத்துக்கிட்டான். ஆனா மூத்தவன் சொன்னபடி செய்யல. முதல் 2 மாசம் காசு அனுப்புனான். அப்புறம் பிள்ளைகளை பள்ளிக்கூடம் சேர்க்கணும் அது இதுன்னு சொல்லி காசு அனுப்புறதை நிறுத்திட்டான். போன் செஞ்சா எடுக்கிறது இல்ல. சின்னவனுக்கு சிரமம் ஆயிடுச்சு. அப்பாவுக்கு பூர்வீக வீடு ஊர்ல இருந்துச்சு. அது அம்மா பேர்ல மாத்திருந்தாரு. அதுல யாரும் இப்ப இல்ல. ஒரு நாள் அதிசயமா குடும்பத்தோட அம்மாவை பார்க்க வந்தான். அம்மாவுக்கு புடவை, இனிப்பு அது இதுன்னு வாங்கிட்டு வந்திருந்தான். இவ்வளவு அவன் செஞ்சும் அம்மாவுக்கு அவனை கண்டவொடனே ஒரே சந்தோஷம். நல்லா சமைச்சு சாப்பிட சொன்னாங்க. அவனும் அவன் சம்சாரமும் பிள்ளைகளும் நல்லா சாப்பிட்டாங்க. அவனோட மகளுக பாட்டி கூட நல்லா ஒட்டிக்கிட்டாங்க. அம்மாவுக்கும் ரொம்ப சந்தோஷம். சின்னவனுக்கு 2 மகனுங்க. அவங்களும் பாட்டி கூட பிரியமா தான் இருப்பாங்க. ஆனா இவங்க வராதவங்க வந்திருக்கிறதால அம்மாவுக்கு பாசம் அதிகமாயிடுச்சு. ஆனா சின்னவனுக்கு அவனை கண்டாலே பிடிக்கல. அதனால அவன் குடும்பத்தோட வெளியே போயிட்டான். போயிட்டு திரும்ப வந்தப்ப அவங்க போயிட்டு இருந்தாங்க. அவன் அம்மாவை கிண்டல் அடிச்சான். வந்தானே இப்பவாவது பணம் கொடுத்தானான்னு கேட்டான். அதுக்கு அம்மா சொன்னாங்க, போய் அனுப்புறேன்னு சொன்னான்டா. இவன் சொன்னான், மறுபடியும் அதே கதையா, அவன் சத்தியமா அனுப்ப மாட்டான்னு சொன்னான். ஆனா அம்மா சொன்னாங்க, அவன் திருந்திட்டான், அனுப்புவான்னு சொன்னாங்க. ஆனா சின்னவன் சொன்னதான் நடந்துச்சு. அவன் பணம் அனுப்பவே இல்லை. அப்புறமா தான் அம்மா சொன்னான், இவன் வெளியே போயிருக்கையில ஏதோ பேப்பர்ல கையெழுத்தெல்லாம் வாங்கினான். எதுக்குன்னு தெரியல. எதுக்குன்னு கேட்டதுக்கு என்னமோ சொன்னான், புரியலன்னு சொல்லுச்சு. ஆனா ஒரு வாரத்துல விஷயம் தெரிய வந்துடுச்சு. ஊர்ல இருக்கிற வீட்டை அவன் பேருக்கு எழுதி வாங்கிட்டு போயிருக்கான். சின்னவன் அம்மாவை திட்டுனான், உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? அவன் கேட்டா கையெழுத்து போட்டுறதா? அவன் ஒரு ஃப்ராடு, பணம் அனுப்புறேன்னு சொல்லி ஏமாத்துறவன்.
என்ன ஏதுன்னு பார்க்க மாட்டியா, ஏமா இப்படி ஏமாந்து நிக்கிறேன்னா. அதுக்கு அம்மா அழுதா. அவன் இப்படி செய்வான்னு எதிர்பார்க்கலையே, புள்ள குட்டிகளோட வந்திருக்கான், திருந்தி இருப்பான்னு நினைச்சேன்னு அழுதா. அதுக்கப்புறம் வக்கீல பார்த்து பேசினப்பதான் அவர் கோர்ட்ல மனு கொடுக்க சொன்னாரு. பெற்றோரை கவனிக்கலன்னு கேஸ் போடுவோம், அவங்க பணம் கொடுக்க சொல்லி ஆர்டர் போடுவாங்க, அதை அவன் மீற முடியாதுன்னு அது விசாரணைக்கு எடுத்துதான் இங்க வர சொல்லியிருக்காங்க. இப்ப சின்னவன் சொன்னான், அம்மா மறுபடியும் ஏமாந்துராத, ஸ்ட்ராங்கா சொல்லு, அவன் செஞ்சதை சொல்லுன்னு திரும்ப திரும்ப சொன்னான். அம்மா உள்ளார போனாங்க. அவனும் வந்திருந்தான் அவனோட மகள்களோட. அவன் மகள்கள் பாட்டியை கண்ட உடனே ஓடி வந்து ஒட்டிக்கிச்சுங்க. அம்மாவுக்கு ஒரே சந்தோஷம். உள்ளார கூப்பிட்டு போய் விசாரணை நடந்துச்சு. விசாரணை முடிஞ்சு அம்மா வெளியே வந்தாங்க. வெளியே வரும்போது மூத்தவன் சிரிச்சுட்டே போனான். அவன் மகளுக பாட்டிக்கு டாட்டா காமிச்சாங்க. அம்மாவும் சிரிச்சுட்டே டாட்டா காமிச்சா. சின்னவனுக்கு இது உறுத்துச்சு. ஏம்மா உள்ளார ஒழுங்கா சொன்னியான்னு கேட்டான். அதுக்கு அம்மா சொல்லுச்சு, உள்ளார போறதுக்கு முன்னாடியே விஷயம் முடிஞ்சிடுச்சுடா, அவன் ஒத்துக்கிட்டான்னு சொன்னான். இவனுக்கு பகீர்னு இருந்துச்சு. என்ன சொல்றமான்னா. அம்மா சொல்லுச்சு, அவன் உள்ள போறதுக்கு முன்னாடியே என்ன பார்த்தான். இந்த மாச காசை கொடுத்துட்டு சொன்னான், அம்மா என்ன மன்னிச்சிரு, கோர்ட் ஆர்டர் போட்டு நான் பணம் கொடுத்தா அது நம்ம குடும்பத்துக்கே அசிங்கம், இனிமே ஒழுங்கானா பணம் கொடுத்துறேன், இது என் மகள்கள் மேல சத்தியம்னு சத்தியம் பண்ணுனான். அப்பவே தெரிஞ்சிடுச்சு அவன் திருந்திட்டான்னு. அந்த பிள்ளைகளை பார்த்தா பாவமா வேற இருந்துச்சு. அதனால உள்ளார கேட்டப்ப எங்களுக்குள்ள நாங்க சமரசம் ஆகிட்டோம், இனிமே அவன் என்ன கவனிச்சுக்குவான்னு சொன்னேன். அதை எழுதி கையெழுத்து வாங்கிட்டாங்கன்னு சந்தோஷமா சொன்னான். சின்னவனுக்கு அழுகிறதா சிரிக்கிறதான்னு தெரியல. அம்மா அவன் உன்னை திரும்ப டிராமா போட்டு ஏமாத்திட்டான், கேஸ்ல இருந்து தப்பிச்சிட்டான், மறுபடியும் பழைய கதை தான், ஏமா இப்படி இருக்க, எத்தனை முறை ஏமாந்தாலும் அதையே திரும்ப திரும்ப செய்யறேன்னு கோபமா சொன்னான். அம்மா கண்ணுல இருந்து தண்ணி வந்துச்சு. நான் ஏமாறல, தெரிஞ்சுதான் செஞ்சேன், எனக்கும் வயசாயிடுச்சு, நான் இருக்க போறது கொஞ்ச நாள் தான். அங்க அவனை குத்தம் சொன்னா பணம் வேணா கிடைக்கும், ஆனா குடும்பம் செதஞ்சிடும், அப்பா பேரு கெட்டு போகும். அதுக்கு மேல அவன் 2 பொண்ணுகளை வச்சிருக்கான். என் வார்த்தைகள் என் பேர பிள்ளைகளை பாதிச்சிடக்கூடாது. உனக்கு சிரமம்னா சொல்லு, நான் அனாதாசிரம் போயிடுறேன். தன்னோட மகன் பழி சொல்லுக்கு ஆளாகிறத எந்த தாயும் விரும்ப மாட்டான்னு கண்ணீர் வழிய சொன்னான். சின்னவன் சொன்னான், அம்மா அப்படி சொல்லாத, எனக்கு சிரமம் ஏற்கனவே பழக்கப்பட்டதுதான். நான் ஒருத்தன் தான் உனக்கு மகன் நினைச்சுக்கிறேன், நீ என்னோட இருக்கிறதே எனக்கு போதும், அது பல கோடி ரூபாய்க்கு சமம், நீ தான் என்னோட பலம் சொத்து எல்லாம்னு கண்ணுல நீர் வழிய சொன்னான். அம்மா கண்ணும் கலங்கிடுச்சு. மகனை பெருமையோட அணைச்சுக்கிட்டான். அந்த வக்கீல் நம்பர் உயில பிரிச்சு எல்லாத்தையும் உட்கார வச்சு படிச்சு காமிச்ச உடனே ஒருத்தர் முகத்துல ஈயாடல. கிழவன் இப்படி பண்ணிட்டானே, அதையும் அவனோட ஃப்ரெண்டு வக்கீல வச்சு காதும் காதும் வச்சது போல முடிச்சுட்டானே, சரியான மன அழுத்தக்காரன் தான் கிழவன்னு ஒரு அம்மா திட்டுச்சு. சொத்தை எதிர்பார்த்து இருந்த அவரோட மகன் அப்புறம் பேரன்களுக்கு அவர் மேல கோபம் கோபமா வந்துச்சு. இருந்தப்ப அவர் சொல்லி கேட்காததுனால இப்படி ஒரு சிக்கலை எழுதி வச்சு புட்டானேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த இலவு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா போன கிடந்து நாரட்டும்னு போட்டுட்டு போயிருந்திருப்போம்ல.
கிழவன் வச்சு செஞ்சுட்டானேன்னு அவர் மகன் கத்திக்கிட்டு இருந்தான். சொத்து அவரோட சுய சம்பாத்தியம். கடைசி வரைக்கும் சொத்தை பிரிச்சு கொடுக்கல, எல்லாம் எனக்கு அப்புறம் தான்னு சொல்லிட்டாரு. அதனால அண்ணன் எப்ப மண்டைய போடுவான், தின்ன கிடைக்கும்னு காத்திருந்ததுக கத்த ஆரம்பிச்சிடுச்சு. அவருக்கு ரொம்ப உடம்புக்கு முடியல, வயசு வேற ஆயிடுச்சு. எப்ப அவன் வந்து கூப்பிடுவானோன்னு தெரியல. சீக்கிரமே கூப்பிட்டுக்கப்பா, இனி இருந்து என்னத்த பண்ண போறேன்னு தெரியலன்னு வேண்டிக்கிட்டு இருந்தாரு. அவருக்கு ஏகப்பட்ட சொத்துக, 3 கார வீடு, அப்புறம் நிலம், 1.5 ஏக்கர் காலி இடம்னு கிடந்துச்சு. அதை உடனே பிரிச்சு கொடுக்க சொல்லி அவரை போட்டு படுத்திக்கிட்டு இருந்தாங்க பிள்ளைகளும் பேரன்களும். அவரோட மகளை வெளியூர்ல கட்டி கொடுத்திருந்தாரு. கட்டி கொடுக்கும் போது அவ வசதியாத்தான் இருந்தான். ஆனா அவ புருஷன் சரியில்லை, எல்லா பழக்கமும் அவனுக்கு இருந்துச்சு. அதுல இருந்த சொத்தெல்லாம் அழிச்சான். இவரும் எம்புட்டோ முயற்சி பண்ணாரு அவனை திருத்த முடியல. அவன் மூஞ்ச சுத்தி மசுருமா ஊரை சுத்தி கடனுமா இருந்து ஒரு நாள் போய் சேர்ந்துட்டான். அவளுக்கு 2 மகளுக, பார்க்க லட்சணமா தான் இருந்தாங்க. ஆனா வசதி வாய்ப்பு இல்ல. 10 பவுன் போட்டு கூட கட்டி கொடுக்க வக்கு இல்லாம போச்சு. அப்ப பெரியவர் மகனை கூப்பிட்டு சொன்னாரு, தங்கச்சி மகளுக, அதான் என் பேத்திகளை ஒருத்திய உன் மகனுக்கு கட்டி வை, செலவு நகை நட்டி எல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொன்னாரு. அதுக்கு அவர் மகனும் அவன் சம்சாரமும் ஒத்துக்கல. போயும் போயும் அந்த அன்னாடங்காட்சி பொண்ணை கல்யாணம் பண்ணணுமா, எங்க மகனுக்கு பெரிய பெரிய இடத்துல இருந்தெல்லாம் சம்பந்தம் வருது, உங்களுக்கு அப்புறம் இம்புட்டு சொத்தும் பேரனுக்கு தானே வரணும், அந்த பொண்ணுக ராசி இல்லாத பொண்ணுக, அதான் அப்பனையும் பறி கொடுத்து சொத்தையும் தொலைச்சிட்டு நிக்குதுக, அதை கட்டிக்கிட்டு வந்தா நம்ம வீடும் அதே மாதிரி தரித்திரம் தான் பிடிக்கும்னு சொல்லி முடியாதுன்னு ஒத்த காலம் நின்னுட்டாங்க. ஆனா சொத்தை மகன் பேருக்காவது இல்ல பேரன் பேருக்காவது நிதானத்துல இருக்கிறப்பவே உயில் எழுத சொல்லி பாடா படுத்துனாங்க. ஆனா பெரியவர் அசைஞ்சு கொடுக்கல. அவர் பேத்திய கல்யாணம் பண்ண சொல்லியே தான் கடைசி வரைக்கும் சொல்லி ஓஞ்சு போய் ஒரு நாள் போய் சேர்ந்துட்டாரு. உடனே எல்லாரும் அவர் ஃப்ரெண்டு வக்கீல தான் தேடுனாங்க. ஆனா அவர் சொல்லிட்டாரு, அவர் நல்லபடியா அடக்கம் பண்ணிட்டு வாங்க, அதுக்கப்புறம் தான் உயிலை காமிக்க சொல்லி என்கிட்ட சொல்லியிருக்காரு. அவர் முன்னாடியே எழுதி ரெஜிஸ்டரும் பண்ணி வச்சுட்டாரு. அது அவரோட சுய சம்பாத்தியம் தான் அப்படிங்கறதால யாருக்கு வேணும்னாலும் கொடுக்கலான்னு சொன்னாரு. ஒரு வழியா அவரோட காரியம் எல்லாம் முடிஞ்ச பின்னாடி துக்க வெத்தலை பாக்கு பரிமாறி பின்னாடி அவர் உயிலை கொண்டாந்து வாசிச்சாரு. அதை கேட்க கேட்கத்தான் ஒருத்தர் முகத்திலையும் ஈ ஆடல. அந்த உயில்ல அவர் சொத்துல ஒரு பங்கு மகப்பிள்ளை பேத்திகளுக்கு எழுதியிருந்தார். மீதியில தான் வில்லங்கத்தை வச்சிருந்தார். அதாவது அவரது பேத்திகளை ஒருத்திய அவரது பேரன், அதாவது மகனின் மகன் கல்யாணம் பண்ணிக்கிற பட்சத்துல அந்த மீதி சொத்து அவங்க 2 பேருக்கும் கிடைக்கும். அப்படி ஒருவேளை பேத்தியை கல்யாணம் பண்ணிக்கலனா சொத்து முழுக்க அந்த 2 பேத்திகளுக்கே போயிடும். சொத்துல ஒரு பைசா கூட மகனுக்கோ கிடைக்காதுன்னு எழுதியிருந்தது. அதை கேட்டுதான் மகனுக்கும் அவன் சம்சாரத்துக்கும் முகத்துல ஈ ஆடல. ஆனா அவங்க மகன் சொன்னா, சொத்துக்காகவெல்லாம் நான் அந்த பிள்ளைகளை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொன்னான். ஆனா அவங்க அப்பாவும் அம்மாவும் அவன் கிட்ட சொன்னாங்க, டேய் அது யாருடா, நம்ம முறை பொண்ணுடா, நாம கல்யாணம் பண்ணாம விட்டு கொடுக்க முடியுமாடா, நாம தான் அதுகளுக்கு தாய் மாமன், நமக்கு தான் உரிமை, அதுகளுக்கு என்ன குறைச்சல், பேசாம கல்யாணம் பண்ணிக்கோ, அப்பதான் சொத்து பூரா நமக்கு வந்து சேரும், எப்படியும் சொத்து மதிப்புல 3ல இருந்து 4 கோடி தேரும், வழிய வார சொத்தை ஏண்டா விடணும்னு அவனை வற்புறுத்துனாங்க. ஆனா அவ அடம் புடிச்சான். அப்ப அவனோட அம்மா சொல்லுச்சு, அதுக்கு நீ சம்மதிக்கலன்னா நான் தூக்கு போட்டு தொங்கிடுவேன்னு மிரட்டினாங்க.
எப்படியும் அவன் தலையாட்டுனான். உடனே அவனோட அம்மா பொண்ணுகளோட அம்மாவை பார்த்து, அப்புறம் என்ன, ஒரு கெட்டது நடந்த இடத்துல நல்லதை பேசிடணும், எப்ப கல்யாணம் வச்சுக்கலான்னு கேட்டாங்க. ஆனா அதுக்கு முந்தி அந்த பொண்ணு, அதான் பெரியவரோட பேத்தி சொல்லுச்சு, எனக்கு கல்யாணத்துல இஷ்டம் இல்ல, ஏன்னா இது சொத்துக்காக நடக்கிற கல்யாணம், என்ன விரும்பி செய்யற கல்யாணம் இல்ல. தாத்தா இருக்கிறப்ப எம்புட்டோ சொன்னாரு, அப்ப எல்லாம் ஒத்துக்கல. சொத்துல சிக்கல் வந்தவொடனே அதுக்காக வந்த கல்யாணத்துல நிம்மதி இருக்காது, எனக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்லுச்சு. அப்ப பையனோட அம்மா கேட்டா, அதாவது என் மகனையும் கட்டிக்காம சொத்தை பூரா நீங்களே அனுபவிக்கலான்னு ஐடியா பண்றீங்களா, அதை பார்த்துட்டு நாங்க சும்மா இருப்போம்னு நினைச்சீங்களான்னு கத்துச்சு. அப்ப அந்த பொண்ணு அமைதியா சொல்லுச்சு, ஐயா வக்கீல் ஐயா, எங்களுக்கு இந்த சொத்து வேணாம், எல்லாத்தையும் நாங்க அவங்க பேருக்கே எழுதி கொடுத்துறோம், எங்களுக்கு கை கால் இருக்கு, எங்க சொந்த உழைப்புல பொழைச்சுக்குவோம், எல்லாத்தையும் அவங்களே எடுத்துக்கிட்டு அனுபவிக்கட்டும், எங்களுக்கு தாத்தாவோட அன்பும் ஆசையும் இருந்தது தெரிஞ்சிடுச்சு, அது போதும், அவரது ஆசை ஒண்ணு போதும், நாங்க பொழைச்சுக்கிடுவோம், நீங்க எங்களை சும்மா விட்டா போதும்னு சொல்லி கண்ணை தொடச்சுக்கிச்சு. என்ன செய்யறதுன்னு தெரியாம எல்லாரும் மலைச்சு போய் நின்னாங்க. அவளோட தன்னம்பிக்கையையும் குணத்தையும் பார்த்து பையனோட அம்மாவும் அப்பாவும், அதான் பெரியவரோட மகனும் மருமகளும் தலை குனிஞ்சு நின்னாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.